அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னெண்டு வரை.
முன்னாடி கிடைக்கல அது அது இப்போ வந்து through my Bava she has got all the happiness, blessings, love and everything what she had left behind, she has got it now. என் அக்காவுக்கு நான் எங்கள் அப்பா ஸ்தானத்துலேருந்து நான் எங்கள் அக்காவுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை நான் வந்து மேக்ஸிமம் என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சின்ன வயசுலயே என்ன டீஸ் பண்ணவங்கள அடிச்சு அடிச்சு இப்போ அவன் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு, நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட், அப்போவே இழுத்து போட்டு அடிச்சா. எப்பவுமே அப்படிதான், என்னை பத்தி பேசினா திம்சம் பண்ணிடுவான்.
இல்லை, இப்போ பாவா இருக்காரு அடிக்கிறதுக்கு, நான் பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுவேன்.
உனக்கு என்ன பிரச்சனை? அவங்க லவ் பண்ணாங்க, அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அவங்க லவ்ல அவங்க ட்ரூவா இருக்காங்க, உங்களுக்கு என்னடா பிரச்சனை?
வெட்டிங்க்கு அந்த போடும்போது I was literally crying.
தாலி.
ஏன்னா இது என்னோட என்னோட சிஸ்டர் வந்து she got a life back அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு எனக்கு.
தன்னோட லைஃப்ல கவின்யாக்காக எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கா அப்படின்னு நான் பார்த்துருக்கேன். ஸோ நவீனாவோட நீங்கள் ப்ரீவியஸ் லைஃப், ப்ரீவியஸ் ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவள் நிறைய பிளாக் தான் வந்து வேர் பண்ணுவாள். கலர்ஸே கிடையாது அவர் லைஃப்பில். Only Kavinya is like only colour what she had. But Viraat அவங்க லைஃப்பில் வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப் ரொம்ப கலர்ஃபுல்லாக மாறிடுச்சு.
நான் வந்து naveena கிட்ட சொன்ன ஒரு விஷயம் அதுதான், இவரை மட்டும் லைஃப்பில் மிஸ் பண்ணிடாது, ஏன்னா இதை விட பெஸ்ட்டு உனக்கு திரும்பி கிடைக்கவே கிடைக்காது, அதனால் இவரை மட்டும் மிஸ் பண்ணிடாது அப்படின்னு சொ- அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
பாவா அவள்கிட்ட வந்து பிரிச்சு வைக்கிறது.
வாங்க பாவா, ஹனிமூன் வந்து நானும் நீங்க சேர்ந்து ஏதாவது தாய்லாந்து கீழே எங்கேயாவது போயிடலாம், ட்ரிப்பு போயிடலாம். naveena அங்கே இருக்கா, தூங்கிட்டு இருக்கா. ஆ சரி சரி, ஆ ஷோர் ப்ரோ, ஓகே ப்ரோ.
அவ எழுந்துருவா.
அவ தூ என்னது?
ஸோ முதல்ல உங்கள்ல இருந்தே ஆரம்பிக்கிறேன். அக்கா கல்யாணம் ஆயிடுச்சு,
சொல்லுங்க.
எவ்வளவு சந்தோஷமா ஃபீல் பண்றீங்க?
There's no words. என்னோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஏன்னா this is what she was expecting and which she didn't get. முன்னாடி கிடைக்கல அது அது இப்போ வந்து through my Bava she has got all the happiness, blessings, love and everything what she had left behind, she has got it now.
அவங்க அவங்கள வந்து ஃபுல் ஃபுல்ஃபில்டா அப்படியே ஒரு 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 என்ன சொல்றது பூரிப்போட வந்து பார்க்கும்போது ஒரு பிரதரா உங்களுக்கு வந்து இது
See, more than my brother, and now I feel like I'm in the position of my dad to see her, you know. So இப்போ வந்து நான் எங்கள் அக்கா என் அக்காவுக்கு நான் எங்கள் அப்பா ஸ்தானத்துலேருந்து நான் எங்கள் அக்காவுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை நான் வந்து மேக்ஸிமம் என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இனிமேலும் பண்ணுவேன்.
அதுல அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் வருதுனாலும் நீங்க தான் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அவங்கள நோக்கி ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் வருதுனாலும் அதுக்கு நீங்க தான் ஃபர்ஸ்ட் முன்னாடி வந்து நிப்பீங்க இல்லையா? ஸோ அப்படி அவங்களோட கல்யாணத்துக்கு வந்து அவ்வளோ பாசிட்டிவான விஷயங்கள், அவ்வளோ லவ் வந்து மக்கள் கிட்ட இருந்து கொடுத்தாங்க, மக்கள் கிட்ட இருந்து கிடைச்சது.
கண்டிப்பாக.
அதை பார்க்கும்போது எப்படி இருந்தது?
I think people had accepted the இது the scenario of அக்கா அண்ட் And my பாவா ஏதோ people had accepted it and no one had யாரும் வந்து கிண்டல் பண்ணுறதோ இதுவோ இல்லாமல் they had supported. I feel more like எல்லாருமே ஒரு ஃபேமிலி ஆகிட்டோம் அப்படின்றத I feel more connected to the people now.
So செம போ. இந்த மாதிரி எப்படியா பேசியிருக்காரா?
பேசுனது இல்ல.
இவர் சொன்னார்ல இந்த மாதிரி வந்து அப்பா ஸ்தானம் அப்படின்னும் போது I think அது வந்து அவ்வளவு நாள் அவருக்குள்ளேயே வச்சிருந்ததை வந்து இன்னைக்கு அவர் வந்து ஓப்பன் அப் பண்ணிருக்கு.
அப்பா ஸ்தானத்துல தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கான்.
எப்பவாவது வந்து யாராவது உங்களை ஏதாவது டீஸ் பண்ணும் போதோ இல்ல உங்களை பத்தி தப்பா பேசும்போதோ அடி
சின்ன வயசுலயே என்ன டீஸ் பண்ணவங்கள அடிச்சு அடிச்சு இப்போ அவன் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு, நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட், அப்போவே இழுத்து போட்டு அடிச்சான்.
இப்பயும் அந்த மாதிரி யாராவது அக்காவை பத்தி ஏதாவது பேசினாலும்
எப்பவுமே அப்படிதான். என்னை பத்தி பேசினா திம்சம் பண்ணிடுவான்.
இப்போ பாவா இருக்காரு அடிக்கிறதுக்கு, நான் பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுவேன்.
கமான் பாவா கமான் பாவா அந்த மாதிரியா?
ஆமா, because now I நான் இப்போ வந்து அவங்கள்ட்ட விட்டுட்டேன்.
Okay, you
இப்போ I feel you know அப்போ எங்க அக்கா வந்து is been the safe place. இது எனக்கு அகைன் லைக் செகண்ட் ஹோம் தான். என்ன we have not எனக்கு வந்து இந்த ரெண்டு ஸ்டேட் மாறி இருக்கிறது அந்த மாதிரி we didn't feel. எனக்கு அந்த மாதிரி எந்த ஃபீலிங்குமே இல்லை. இப்போ வந்து I feel எங்கள் அக்கா அதை இன்னும் சேஃபாக இருக்கிறா. இப்போ முன்னாடிலாம் அக்கா எங்கே இருக்கா வா இது வா அப்படின்னு கேட்டுட்டு இருப்பேன். இப்போல்லாம் நான் I don't ask anything, நான் எதுவுமே கேட்கறது இல்லை. Because மேலே இருக்கவா பார்த்துப்பான்ற மாதிரி எங்கள் பாவா இருக்கா பார்த்துப்பா அப்படின்ட்டு. அண்ட் அகெயின் எனக்கு வந்து பாவா உள்ளே வந்தது கூடயே எனக்கு வந்து வேற ஆள் வந்த மாதிரி இது இல்லை. I felt அவர் வந்து என்னோட ஃபேமிலி ஒரு ஆள். அண்ட் ஏற்கனவே ஏதோ பூர்வ ஜென்ம ஒரு இது இருந்த ஒரு கனெக்ஷன் இருந்தது மாதிரி I felt it. So இப்போ அக்காவோடையும் அவங்கள சூஸ் பண்ண போச்சுல என்கிட்ட வந்து இவர் தான் நான் கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொன்னான். நான் அவர் பார்த்தேன், I felt the connect with him. நான் அவள்கிட்ட சொன்னேன், எனக்கு வந்து நீ சொன்னனால எனக்கு அவர் பிடிக்கல, எனக்கு பர்சனலாக பிடிச்சனால தான் I'm able to talk to him. இல்லை நான் யார்ட்டையுமே வந்து பிடிச்சவங்கள்ட்ட தான் பேசுவேன், பிடிக்காதவங்கள்ட்ட நான் சும்மா அப்படியே உட்காந்துப்பேன். So I feel more connect to him. Now is my best friend.
ஆமா,
so sweet, so sweet.
Partner in crime.
Yes, இது அங்க கொஞ்சம் தள்ளி வைங்க, இது கொஞ்சம் தூக்கி இங்க வைங்க, இது கொஞ்சம் அப்படி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஏன்னா அவ தான் ஆல் இன் ஆல். அதுல ஃபுல்லா பார்த்து ப்ரெஷர் எடுத்துக்கிட்டு.
இதுக்கு பருத்தி முட்டை குடோன்லயே இருந்துக்கிறான் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி பல வேலைகள் வந்து அவர் தான் வந்து பார்த்தாரு.
இல்ல, என்னோட ப்ரெஷர் எல்லாம் இவன் தான் எடுத்துக்கிட்டான் இவன்.
உங்களோட தம்பி மாதிரி இல்லையா அவரும்?
ஆமா ஆமா, தம்பி தான்.
தம்பி, எஸ், அவர் அப்படிதான் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டார். I am Naveena's brother அப்படின்னாரு.
ஆமா.
ஓகே, சொல்லுங்க பிரதர்.
இல்லை, இது ஆக்சுவலி ஒரு ஈவெண்ட் மாதிரி நம்ம எதுவும் யோசிக்கல. இது ஆஸ் அ சிஸ்டரோட வெட்டிங்ன்னும் போது நம்ம as நம்ம ஃபேமிலியில் என்ன நடக்குமோ அதை பார்த்து எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி பண்ணது பண்ணதை வேற ஏதோ இது ஒரு ஒர்க் மாதிரியோ ஒரு ப்ரெஷரைஸ் மாதிரியோ எல்லாம் எதையும் எடுத்துக்கல.
பண்ணதுதான். அண்ட் ம்
அவங்க சொன்னாங்க ப்ரெஷர் இவர் எடுத்துக்கிட்டாருன்னு. It was not pressure, we were welcoming every family.
ம் ம்
எல்லாரையும் இன்வைட் பண்ணுறது, எல்லாரையும் welcome பண்ணுறது, எல்லாருக்கும் என்ன ஃபெசிலிட்டி ஆஸ் அவங்க சார்பில் நம்ம என்ன பண்ணமோ we have done everything.
ம்
And hopefully நீங்கள் இருந்தீங்க, ஸோ உங்களுக்கு தெரியும் எப்படி இருந்ததுன்னு.
எஸ்,
ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அந்த கல்யாணத்துக்காக.
இது கல்யாணம் இல்லை, திருவிழா.
திருவிழா எக்ஸாக்ட்லி.
ஒரே வாரத்துல முடிச்சேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். நீங்க சொல்லுங்க, ஒரு சிஸ்டரா வந்து உங்களுக்கு எப்படி இருந்தது? ஏன்னா வந்து நீங்களும் வந்து அவ்வளோ ஹாப்பியா இருந்தீங்க அன்னைக்கு.
நான் வந்து அவளுக்கு வந்து ரொம்ப close friend, right from the சைல்ட்ஹுட்லேருந்து நான் அவளை வந்து பார்த்துட்ருக்கேன். ஒரு என்னோட காலேஜ் டைம்லேருந்து எனக்கு நவீனாவை நல்லா தெரியும். அவளோட டஃபஸ்ட்டு பீரியடை வந்து நான் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல லைஃப் அவளுக்கு கிடைக்கணுன்றதுல வந்து ரொம்ப ஹாப்பியாக, ஜெனுவினாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன் அந்த அன்னைக்கு. இன்ஃபேக்ட் அவளுக்கு அந்த வெட்டிங்க்கு அந்த போடும்போது I was literally crying.
தாலி.
ஏன்னா இது என்னோட என்னோட சிஸ்டர் வந்து she got a life back அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு எனக்கு. I don't know, இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறது தெரில.
பாசிட்டிவா அவ்வளோ பிளெஸிங் எல்லாமே வந்துருச்சு. அதை பத்தி எல்லாமே பேசுனாங்க. இந்த சில சில பேர் வந்து தெரியாம பேசுவாங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுவாங்க. அவங்களுக்கு என்ன பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க அவங்களோட ஃப்ரெண்டா?
நெகட்டிவா இருக்கிறவங்களுக்கு நெகட்டிவா தான் பதில் சொல்ல முடியும்.
ஆ சொல்லுங்க, உங்க ஸ்டைல்ல ஒண்ணு சொல்லி விடுங்க ஒரு பதில.
என்ன சொல்லலாம்?
உனக்கு என்ன பிரச்சனை அந்த மாதிரி என்ன சொல்.
உனக்கு என்ன பிரச்சனை? அவங்க லவ் பண்ணாங்க, அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அவங்க லவ்ல அவங்க ட்ரூவா இருக்காங்க. உங்களுக்கு என்னடா பிரச்சனை?
சரி ஓகே. இப்ப அக்கா வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னு எப்படி நீங்க சென்ஸ் பண்ணீங்க? இல்ல அவங்களே சொல்லிட்டாங்க?
எனக்கு அவங்க அக்காலாம் கிடையாது.
ஃப்ரெண்டா? சரி ஓகே, ஃப்ரெண்டு.
இல்லை, she is like my relative and எனக்கு ஆமாம், ஒரு தூரத்து சொந்தமும் கூட சொந்தமும் கூட.
அது என்ன லைக் my relative? Okay
அட் the same time நாங்கள் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சு ஒரு நைன் டு டென் இயர்ஸ் இருக்கும்.
ஓகே.
ஸோ நானும் நவீனாவும் ஒன்றா சேர்ந்து ஒர்க்லேயும் சரி நான் கஷ்டங்கள் பார்த்துருக்கோம். லைஃப்லேயும் நான் அவளோட சேர்ந்து நிறைய கஷ்டங்கள் அவள் என்னெல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கான்னு நான் வந்து பார்த்துருக்கேன். ஒரு மதராக, சிங்கிள் மதராக வந்து தன்னோட லைஃப்பில் கவினியாக்காக எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கா அப்படின்னு நான் பார்த்துருக்கேன். ஸோ நவீனாவோட நீங்கள் ப்ரீவியஸ் லைஃப், ப்ரீவியஸ் ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவள் நிறைய பிளாக் தான் வந்து வேர் பண்ணுவாள். கலர்ஸே கிடையாது அவள் லைஃப்பில். Only Kavinya is like only colour what she had. But Viraat அவங்க லைஃப்பில் வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப் ரொம்ப கலர்ஃபுல்லாக மாறிடுச்சு. And he made her to be very colourful. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நவீனாவோட சாரி பார்த்தா தெரியும், the way she's dressing up தெரியும், அதுலேயே அவங்க எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்கன்னு தெரியும். ஸோ யாருமே சொல்லவே தேவையில்லை, நீங்களே வந்து naveena ஃபேஸ்லையும் viraat ஃபேஸ்லையும் பார்க்கலாம். அவங்கெல்லாம் சொன்ன மாதிரி நானும் naveena கிட்ட சொன்னேன், டேக் டைம், you know எல்லாருக்குமே அந்த பயம் இருக்கும்.
எல்லாருக்குமே அந்த பயம்ன்றது கொஞ்சம் இருந்தது. ம்.
இந்த beginning you know everything will look sweet. So நீ இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கோ naveena. ஸோ ஒரு ஒரு ஒன் இயர் போட்டோம், அதுக்கப்புறமா will see. And நான் எப்பவுமே விராட்டை நம்பினதே கிடையாது. நான் அவர்கிட்ட பர்சனலாகவும் சொல்லியிருக்கேன், நான் நம்பினதே கிடையாது. நான் naveena கிட்டயும் சொல்ல, நம்ம பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னுவேன். பட் அவர் வந்து அவங்க வீட்டில் போய் அப்ரோச் பண்ணதுக்கப்புறமா அவங்க ஃபேமிலியில் ஒரு எல்லா விஷயத்தையும் டேக்கிள் பண்ணி ரெண்டு பேருமே சேர்ந்து டேக்கிள் பண்ணாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு பிக் சல்யூட் அவரோட. விராட்னா வந்து so we all like, we all love him அதெல்லாம் இருந்தாலும் viraat மேலே ஒரு தனி ரெஸ்பெக்டே அதுக்கப்புறமா வர ஆரம்பிச்சிருச்சு. Because it is not a easy job. எல்லாருமே சொல்லுவாங்க, நான் வீட்டில் பேசுகிறேன், லவ் எல்லாருமே பண்ணுறாங்க, நான் வீட்டில் பேசுகிறேன், நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் எல்லாம் சொல்லுவாங்க. பட் அந்த வேர்ட் கீப் அப் பண்ணுறது வெரி ஃபியூ பீப்புள். நிறைய இடத்துல அது வந்து பிரேக் ஆயிரும். பட் viraat கடைசி வரைக்கும் அந்த விஷயத்துக்காக நின்னாருன்னும் போது ஒரு ஹியூஜ் ரெஸ்பெக்ட் ஆனும். எனக்கு இப்போ கூட வந்து Viraat is my brother only.
love இருக்குது, அதெல்லாம் இருந்தாலும் what I specially feel for is like a huge respect. அவரை பார்த்தாலே ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு ஒரு சல்யூட் பண்ணணும் அப்படின்னு வந்து எனக்கு எப்பவுமே தோணும்.
Beautiful, super super. Okay,
ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த ஒரு விஷயத்துக்காக. அதனால I think like everybody should feel happy and respect them for what they are today.
Rather than அது ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் போகாமல.
ஆமா, அது நெகட்டிவா பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
இன்னொன்று என்ன சொல்லனா, நாங்கள் மீட் பண்ணி ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் தான் இருக்கும்.
ஓ ஓகே.
ரொம்ப ஷார்ட் பீரியட் தான். நாங்கள் ஃபஸ்ட்டு மீட் பண்ணும்போது friends first day, second day நாங்கள் வந்து பிரதர்ஸ் பிரதர் அண்ட் சிஸ்டர் ஆகிட்டோம். இப்போ நாங்கள் ஃபேமிலியாக ரன் பண்ணிகிட்ருக்கோம், போயிட்டுருக்கோம், மூவ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எப்படின்னா, naveena அவங்க கூட நான் ரொம்ப அதிகமாக க்ளோஸாக நான் வந்து ஏன்னா ஒர்க் பண்ணுறோம் நாங்கள் working together. So Viraat bro வந்து எப்பயாச்சும் ஒரு தடவை பார்ப்போம். நான் நிறைய மிஸ் பண்ணுவோம் அவரை, அவர் நிறையா மிஸ் பண்ணுவோம் நாங்கள். அதே மாதிரி நான் கொஞ்சம் அப்படியே மூட் அப்செட்டாக உட்காந்தாலும் தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ உடனே வாங்க வீட்டுக்கு போகலாம், நம்ம அப்படியே சில் பண்ணலாம், மீன்ஸ் எல்லாத்தையும் மறந்து ரொம்ப ஜாலியாக ரொம்ப நல்ல ஃபேமிலியாக நாங்கள் பழக ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப ஒரு மனசு திறந்து பழகக்கூடிய பிரதரை பற்றி நிறையா சொல்லணும்.
என்ன
பிரதர் என்ன பார்த்து
டக்குன்னு பயந்துட்டாரு அவரு. ஐயோ இல்ல இல்ல நான் இவரை பத்தி சொல்றேன் அப்படின்னு.
அப்போ நானு
என்ன பயம், என்ன இப்படி எல்லாம் நீங்க பயம்?
அதே தான் இப்படி பார்க்கும்போது இல்லை. ஆமாம், பிரதரையும் சொல்லணும். பிரதர் ஒரு விஷயம் சொன்னார்ல, அவருக்கு பிடிச்சிருந்தா நல்லா பேசுவார், பழகுவார். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் பிரதர்கிட்ட. நான் பிரதர் என்கிட்ட சரியாக பேசவே மாட்டேங்கிறாரு, என்ன ஒரு மாதிரி இதாக இருக்கிறாரு பிரதர். பிரதர் ஆமாம், நான் உங்களுக்கு தான் சொல்லிட்டேனே, நீங்கள் தான் வந்து
okay okay bro, done done முடிஞ்சிச்சு முடிச்சு முடிஞ்சிச்சு.
உங்க கோட்டா முடிஞ்சிருச்சு.
ஸோ பிரதர் அந்த மாதிரி தான், பிடிச்சிருந்தனா அவர் என்ன வேணாலும் பண்ணுவார் அப்படிங்கிறத நான் ரீசனாக நிறையவே தெரிஞ்சுக்கிட்டேன் அவரை பற்றி. ஸோ கல்யாணத்தப்பன்னு நிறைய சொல்கிறேன் அப்புறம் நான் உங்களை பற்றி.
ஏங்க அதே கேள்விதாங்க, அவங்க கல்யாணம் ஆயிருச்சு எப்படி என்னங்க?
Naveena வந்து எனக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸாக எனக்கு ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேரும். Viraat ப்ரோ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவ என்கிட்ட இந்த மாதிரி நான் வந்து கமிட் ஆகிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு வந்து மீடியா பர்சன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஒரு டவுட் மனசில் இருந்துகிட்டே இருந்தது, இது கரெக்டாக வருமா வராதா அவரை மீட் பண்ணுற வரைக்கும். அப்போ ஒரு வாட்டி நாங்கள் ஒரு டூ த்ரீ ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன், மீட் பண்ணும் போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மீட்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட இருந்த அந்த கம்ஃபர்ட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா naveena கிட்ட நான் எப்படி இருப்பேனோ அந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட்னஸ் எனக்கு அவர் கொடுத்தாரு. ஸோ அதே மாதிரி ஜென்யூனான ஒரு லவ். நான் ஓப்பனாக சொல்லணுன்னா நான் நான் எப்படி யோசிச்சு வச்சிருந்தேன்னா கண்டிப்பாக இது வந்து ரொம்ப நாள்லாம் வந்து கரெக்டாக வருமானு தெரியல, பட் வெயிட் பண்ணணும். naveena கிட்ட கூட சொல்லணும் அவசரப்படாத, அதெல்லாமே நான் இது பண்ணியிருந்தேன். பட் அவரை மீட் பண்ணி கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தோன்னா நான் நான் வந்து naveena கிட்ட சொன்ன ஒரு விஷயம் அதுதான், இவரை மட்டும் லைஃப்பில் மிஸ் பண்ணிடாத, ஏன்னா இதை விட பெஸ்ட்டு உனக்கு திரும்பி கிடைக்கவே கிடைக்காது, அதனால் இவரை மட்டும் மிஸ் பண்ணிடாது அப்படின்னு சொ அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது அவர் கூட தெரியாதுன்னு நினைக்கிறேன். நான் நான் வந்து naveena கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அவர் வீட்டுக்கு போனால் கூட அவர் எங்களெல்லாம் வந்து அஹ், உபசரிக்கிற விதம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஜென்யூனாக இருப்பார். அதே மாதிரி ஆ ஐயோ அவர் குக்கிங் குக்கிங் ரொம்ப பு- பிடிக்கும்.
அவருக்கு ஆக்சுவலி நான் சமைக்க இது நான் பண்ணுற அந்த கர்நாடகா ஸ்டைல் சிக்கன் கறி ரொம்ப பிடிக்கும்.
வேற லெவலில்.
எல்லாருமே.
ஃபஸ்ட்டு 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 வந்து பார்த்தீங்கன்னா அவர் எல்லாம் அவர் பண்ணுற ஸ்டைல்லாம் பார்த்தா என்னடா இது ஒரு மாதிரி பண்ணிடுவார் போலன்னு பார்த்தா கடைசியில் அது ரெடியாகி வரும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு நான் தான் வந்து ஆமாம், நான் தான் கோர் மெம்பர்னு நினைக்கிறேன் இதில்.
நான் அதிகமா இவன்ட்ட தான் புலம்புவேன்.
அதனால இல்லை, அட பாவி.
ஸோ
அதாவது தான் சொல்லணும்.
ஓகே.
வாய்ப்பே இல்ல.
ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல எங்கேயோ சம்வேர், ஐயோ இவர் தான் he is the one, ஆனா எப்படி என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் புரிய வைக்கிறது, எப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட், அந்த பதட்டம் ஏதாவது இருந்ததா?
அந்த பாட்டில் எப்படியும் புரிஞ்சுப்பாங்க. இவர் கூட பழகி பார்த்தா தெரிஞ்சிடும்னு எனக்கு தெரியும். ஸோ பழக விட்டேன். அவங்களும் கொஞ்ச நாள் பழகி பார்த்தாங்க. ஓகே.
வாங்க பழகலாம் அந்த மாதிரியா?
அதுக்கப்புறம் என்னை விட அதிகமா அவரை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு.
ஆமாம்,
ஸோ viraat சொல்லுங்க, உங்களுக்கு வந்து naveena மட்டும் இல்லை, I think ஒரு எக்ஸ்டெண்டட் ஃபேமிலியா எக்ஸ்டெண்டட் ஃப்ரெண்ட்ஸா இவ்வளோ நல்ல ஒரு சர்க்கிள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு, அது எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஹண்ட்ரட் பர்சன்ட். Because C நான் சென்னைக்கு வந்து ஒர்க்காக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. அஃப்கோர்ஸ் எனக்கு இண்டஸ்ட்ரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல, பட் ஸ்டில் அதோட தப்புன்னு சொல்ல முடியல. பட் ஒரு ப்ராஜெக்ட் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் நமக்கு அந்த கனெக்ஷன்ஸ் இருக்கும் எப்போவுமே. டெய்லி இப்போ போன உடனே லைக் மார்னிங் ஆன உடனே அவரோட ஃபேஸ் பார்க்கணும், அவர் கூட ஒர்க் பண்ணணும், திரும்பி டாடா பாபாய் சி யூ மನೆ லைக் வீட்டுக்கு வா, அந்த மாதிரி இருக்கும். சீரியல் முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் திரும்பி மைக்ரேட் ஆகிடுவாங்க. அவருக்கு வேற ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்கும், எனக்கு வேற ப்ராஜெக்ட் கிடைக்கும், அங்கே ஒரு வேற தனி குரூப், அது வேற. அது அதுவும் ஃப்ரெண்ட்ஷிப் தான் டெஃபினெட்லி. பட் நான் என்ன சொல்றேன்னா, this vibe இருக்குல்ல, இந்த வைப் வந்து அது இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் my project, அதை விட்டுருங்க, அது இது இது தனி வைப் இது ஆக்சுவலி.
கான்ஸ்டன்ட்
ஸோ ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு சி நம்ம சம்மந்தி இல்லை நம் நம்ம சொந்தக்காரங்கள் வந்து சந்தோஷப்படுறதோ இல்லை அது வேற. பட் இவர் வந்து எங் யாரோ எங்கேயோ பிறந்து எங்கேயோ வந்து இங்கே வந்து கனெக்ட் ஆகிட்டு இவ்வளோ மூலமாக எனக்கு இவரெல்லாம் ஒரு இவரோட ஃப்ரெண்டுன்றதுக்காக இப்போ நான் பேசவே மாட்டோம். நான் நியாஸ் ப்ரோ ஃபோன் பண்ணி ஒன் ஒன் ஹவர் கிட்ட பேசுவேன், இவர்கிட்ட பேசுவேன், அவர்கிட்ட பேசுவேன், எல்லார்கிட்டையும் நான் பேசுவேன். இவரோட ஃப்ரெண்ட் இல்லை, என்னோட ஃப்ரெண்டே ஆயிட்டாங்க.
இல்லை, இங்கே யாருமே வந்து நவீனாவோட ஃப்ரெண்ட் கிடையாது. We are friends of both of them.
Exactly. So அந்த மாதிரி ஒரு வைப் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். And I feel I'm
எவ்வளோ நாள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்குன்றது முக்கியம் இல்லை, எவ்வளோ க்ளோஸாக ஃப்ரெண்டாக இருக்குன்னு தான் முக்கியம்.
hundred percent hundred percent
correct. ஆனா அதுக்கு விதை போட்டது
ஆ of course Naveena தான்.
of course of course நான் அதான்
See, he is from a different state. அப்போ இங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸ் தான் naveena தான் இன்ட்ரோ கொடுக்கணும்.
See, when I believe in them and uh, they believe in me, அந்த பிலீஃப் தான் அவர் மேல போயிருக்கு. ஸோ அந்த பிலீஃபை தான் நாங்க பிரதிபலிச்சு காமிச்சிட்டு இருக்கோம்.
சி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பெங்களூர்ல இருக்காங்க. So I always miss those friends talks, அந்த ஜாலியாக சிரித்து பேசுறது இருக்கட்டும், அதெல்லாமே I always miss.
அது வந்து ஃபுல்ஃபில் பண்ணது இவர் எல்லாரும்.
இவங்கெல்லாம் வந்து சந்தோஷத்துக்காக வந்த ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லை, கஷ்டத்துக்காக கூட இருக்கிறவங்க தான்.
ட்ரூ.
ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம்.
நான் என்ன தெரியுமா சொல்ல வந்தேன், இவங்க தான் இவளுக்கு மொத்த கஷ்டத்தையும் குடுக்குறவங்களே அப்படி சொல்ல போறீங்களோன்னு நினைச்சேன்.
அப்படிலாம் கிடையாது. இன்ப கஷ்டம் வேணா கொடுப்போம்.
ரொம்ப கஷ்டப்படுப்பீங்களா?
ஆமா
அது அவனே கொடுப்பான்.
அப்படியா?
ஆமா,
ட்ரபிள்சம் பிரதரா நீங்க?
ஆமா,
என்ன மாதிரி எல்லாம் டார்ச்சர் எல்லாம் கொடுப்பீங்க?
அதெல்லாம்
எவ்வளோ ஹையா கொடுக்கணுமோ டார்ச்சர், அந்த அளவுக்கு ஹையா டார்ச்சர் கொடுப்பேன் எங்க அக்காவை. மென்டல் டார்ச்சர், பாவா அவள்கிட்ட வந்து பிரிச்சு வைக்கிறது,
இந்த மாதிரிலாம் பண்றீங்க.
ரெண்டு பேருக்கும் அப்பப்போ சண்டை முட்டி விடுறது.
இல்ல என்ன பண்ணுவாங்க தெரியுமா, என்ன சொல்லுவாங்க தெரியுமா, பாவா வாங்க பாவா ஹனிமூன் வந்து நானும் நீங்க சேர்ந்து ஏதாவது தாய்லாந்து கீழே எங்கேயாவது போயிடலாம், இல்லை ட்ரிப்பு போயிடலாம்,
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா
நான் பிரதர் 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 பிரதர்ஸ் நான் போயிடலாம் வாங்க ப்ரோ. நான் ஆ அதெல்லாம் நான் நான் வந்து naveena இங்க இருக்கா ஃபர்ஸ்ட் பாக்குறேன், ஆமான்னு சொல்றதுக்கு முன்னாடி naveena இங்க இருக்கா தூங்கிட்டு இருக்கா, ஆ சரி சரி ஆ
ரோமான்ஸ் ஓடிட்டு இருக்கு போல இருக்கே.
அவ எழுந்துருவா.
ஷோர் ப்ரோ ஓகே ப்ரோ. அவ தூ என்னது ப்ரோ எவ்வளோ டீப் ஸ்லிப் இருந்தாலும் இந்த டாபிக் வந்த உடனே ஆன்னு வந்துருவான்,
அது இவங்க ரெண்டு பேசினா நான் ஃபுல் அலர்ட்ல இருப்பேன்.
காட்டு காது இங்க போட்டு வச்சிருப்பீங்க.
அலர்ட் ஆயிப்போம்.
Basically we are a very orthodox family. எங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்க்குற பொண்ணை பையனை தான் கல்யாணம் பண்ணணும், பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு இது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவளுக்கு வந்து ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க பதினெட்டு வயசுலேயே. ஸோ அந்த மாதிரி we are very orthodox to the family. So அப்போ அந்த இது பண்ண போல சரி எங்கள் அப்பாவோட சந்தோஷத்துக்காக எங்கள் அம்மாவோட சந்தோஷத்துக்காக ஓகே சொல்லி அவள் ஒரு வாழ்க்கைக்கு போகிறான். ஸோ அந்த வாழ்க்கை சரியாத உடனே அவளுக்கு என்ன பண்ணணுன்றது தெரியாமல் she's taking a tough situation decision. அந்த டிசிஷன் எடுத்து எங்களுக்கு அது எங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதான்ற ஒரு டைலமாலே பீயிங் பொண்ணாக இருந்து அவள் இருந்து ஒரு ஸ்ட்ராங் டிசிஷன். ஏன்னா நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோமா இல்லையான்னு அவளுக்கு தெரியாது. ஆனால் எடுத்து எங்கள்கிட்ட வந்து அதை சொன்னான். ஃபஸ்ட்டு நாங்கள் அதை புரிஞ்சிக்கல. கோர்ஸ் ஆஃப் டைம் நாங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கிறோம். அதுக்கப்புறமா அவள் எங்கள் ஃபேமிலியில் வந்துட்டா நாங்கள் அவளுக்கு என்னன்னாலும் செய்வோம், அது எல்லாமே இருக்குது. இது வரைக்கும் அவள் பொண்ணுக்கு அவளே தான் ஃபீஸ் கட்டியிருக்கா. எங்களை கெட்டையே விட மாட்டாள், செலவு பண்ண வைக்க மாட்டாள். என் பொண்ணுக்கு நான் தான் செய்வேன். ஸோ அவள் வந்து ஒரு அந்த டைமில் ஒரு க கரெக்டான ஒரு அம்மாவாக இருந்திருக்கா, ஒரு சேஃப்கார்ட் பண்ணி. ஸோ அந்த இதில் இருந்துட்டு அப்புறமா அவள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அதில் இருந்து ஸ்ட்ரகிள் பண்ணி அடுத்த ஒரு ஒர்க் என்னென்னா அது ஒரு ஒரு ஆளை நம்பி ஆரம்பிச்சுக்கிறா. அது வந்து அது ஃபெயில், அது நல்லா போய்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த ஆள் வந்து வாஸ் not that great. அவள் என்ன நினச்சிக்கிறா, ஒருத்தரை டிபெண்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்றத மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகிறா. ஸோ மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆனோடனே அதில் நிறைய டிஃபிகல்ட்டி, அதுவும் வந்து இப்போ எங்கள் ஃபேமிலியில் ஏற்றுக்கல. அதையும் எங்களுக்கு புரிய வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அதை சொல்லி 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 ஓகே அதை பண்ணுறா, அதை ஓகே அதில் ஷைன் ஆகுறா, அவளுக்கு அதில் டேலண்ட் இருக்குன்னு எங்களுக்கு புரிய வச்சு அடுத்த மூமெண்ட்டுக்கு கொண்டு போகிறா. ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் பேசிகிட்டு இருக்க போது நான் நினச்சிட்டு இருக்கேன், எனக்கு முன்னாடி என் அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தான் நான் பண்ணணுன்ற ஒரு தாட் வந்து எனக்கு எப்போவுமே இருந்தது. ஏன்னா அவளுக்கு அந்த லைஃப் கிடைக்கணும். ஏன்னா ஒரு ஒரு வாட்டி ஒரு கோவிலுக்கு போகணும், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தாலும் அவ வந்து ஏக்கத்தோட பார்க்கலனாலும் அதை பார்த்த உடனே நம்மளுக்கு வந்து அது மனசு வலிக்கும். சரி, நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமையாதான்றதை அவ நினைக்கக்கூடாதுன்றதுனா நீ நாங்கள் என்ன சொல்கிறேன்னா உன்னோட choice, we leave it to you. இது வரைக்கும் நாங்கள் பார்த்தது அது எங்களுக்கு அது இதுவாகலை, இனிமேல் நீ பண்ணுறது எடுத்து கொண்டு வா, நாங்கள் அதை வந்து அக்செப்ட் பண்ணுறோம் அப்படின்ற போதில். So days are passing by. அவள் அடுத்தடுத்த தொ- கட்டத்துக்கு போகிறா. That's when is she is meeting him. அவளை பா அவரை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அப்புறமா that's how the life all goes. So நான் இதில் எதுக்காக இந்த விஷயத்த நான் சொல்ல வரேன்னா, she is been a right and fit example being a single woman who at வாழ்க்கையில் சக்சீட் ஆகியிருக்காங்க. ஸோ வந்து ஸோ அவங்க வந்து எல்லா சிங்கிள் உமனுக்கும் இது ஒரு எக்ஸாம்பிளாக அவங்க வந்து ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காங்க. எதனால நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன்னா, நிறைய வீடியோ கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன். அதில் பார்த்துட்டு ஒருத்தவங்க வந்து அவளுக்கு பர்சனல் யாரும் தெரியாதவங்க அவளுக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க, naveena நீங்கள் வந்து ஒரு சிங்கிள் உமனாக இருக்கிறத நானும் இப்போ டிசைட் பண்ணி கல்யாணம் பண்ணலான்னு இருக்கிறேன். ஸோ மெனி விமன்ஸ்க்கு வந்து அவ ஒரு இன்ஸ்பிரேஷனாக மாறுறா, with knowing or without knowing. So இது எல்லாமே வந்து எல்லாருமே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறது எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த பொண்ணு வாழ்க்கையில் பின்னாடி என்ன இருக்குன்னு யாரும் யோசிச்சு பார்க்கறது இல்லை. எல்லாரும் வந்து ரியல் லைஃப்பில் viraat ப்ரோவை பார்த்துருப்பீங்க. ஒரு அன்பேவால வந்து ஒரு நல்ல ஹஸ்பண்டாவோ எப்படி கேரிங்காவோ இதுவாகவோ. நான் அந்த சீரியல் பார்த்ததில்ல, ஏன்னா அது இங்கேயே திரை ஓடிட்டு இருக்குல்ல. ஸோ ரியல் லைஃப் ரியல் லைஃப்பில் இருக்கிறதோட ரியல் லைஃப்பில் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த ஏற்ற இறக்கத்தை வந்து அக்செப்ட் பண்ணி பீயிங் ஒரு artist he could have chosen any life. இல்லை நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற பொண்ணு கூட தான் நம்ம வாழணுன்ற. ஏன்னா நானே பா அவங்கள்ட்ட கேட்டிருக்கேன், கேட்டு நான் we had long talk, how why do you choose my sister? ஏன்னா நானும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்ல what is the reason behind it. சொன்ன ஒரே ஒரு விஷயம், we feel connected.
எவ்வளவு திருப்தியா இருக்கு?
Happy to hear from everyone. இவ்வளோ டீப்பாக யார்கிட்ட கேட்கல.
சொல்ல மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி ஏதாவது ஒரு டைம்ல தான் சொல்லுவாங்கல்ல.
சொல்லுவோம். எப்படின்னா எல்லாரும் புகழுங்கன்னு வேணா சொல்லுவோம்.
naveena பத்தி ஒரு அஞ்சு விஷயம் பெருமையா பேசுங்க, viraatஐ பத்தி ஒரு அஞ்சு விஷயம் பெருமையா பேசுங்க.
வலுக்கட்டாயமா.
நாங்களே பெருமையா
இல்ல, அது ஒரு கேம்.
ஏன்னா ரெண்டு வருஷமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
இது ஒரு கேம்.
அது ஒரு கேமாவே நாங்க வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
அடடா அடடா, பிராக்டிஸ் மேக்ஸ் மேன் பர்ஃபெக்ட் அப்படின்றதை இந்த ஒரு கும்பல் பார்த்தா வந்து டூ இயர்ஸா இவங்க ரெண்டு பேரும் பெருமையா பேசுறது வந்து பிராக்டிஸ் பண்றது இன்னைக்கு பேசியிருக்காங்க. Super, thank you, thank you so much for doing this. Thank you, thank you.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னெண்டு வரை.